கருவேப்பிலை. கருவேப்பிலை என்ன பண்ணலான்னாக்கா தண்ணியை கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரெயிட்டா அப்படியே கொதிக்க வச்ச தண்ணியில கருவேப்பிலைய போட்டுறது.
சரி. ம். கருவேப்பிலை தலைமுடிக்கு மட்டும்தான் நினைச்சேன், உடலுக்குமா அது?
ஸோ இப்போ வந்து அந்த வாட்டர் ஹீட் ஆகட்டும்.
ம்.
அது அது ஹீட் ஆன உடனே இந்த கருவேப்பிலையை அதில் போடுவோம்.
ஓகே.
போட்டு கொஞ்ச நேரம் இருந்த அப்புறமா அதை எடுத்து நம்ம வேற ஒரு கிளாஸ்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி காமிப்போம்.
ம். சரி, ஓகே. ம். கருவேப்பிலை ஜூஸ்.
கருவேப்பிலை ஜூஸ், அதுலேயும் தேவையான நீங்க லெமன் புழிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே.
லெமன் கருவேப்பிலை எதுக்கு அப்படின்னாக்கா கருவேப்பிலை வந்து கொழுப்பை எடுக்கும், ப்ளஸ் வந்து அயர்ன் டெஃபிஷியன்சிக்கு நல்லது.
கருவேப்பிலைய. ம். ம். ம்.
ஏன்னா பொதுவாக இந்த மாதிரி ஸ்லிம் டவுன் ஆகும்போது உங்களுக்கு வந்து லைக் அனிமிக் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
ம். ஆமா ஆமா. ம்.
ஸோ கருவேப்பிலை வந்து கொலஸ்ட்ராலையும் எடுத்து அவங்களுக்கு வந்து அயர்ன் டெஃபிஷியன்சிலேருந்தும் ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
ம். ஓகே.
அது கொஞ்சம் கருவேப்பிலைய எடுத்து
ஓகே.
வச்சுட்டு அப்புறம் அதை வந்து ஃபில்டர் பண்ணி காமிக்கிறோம். கொஞ்சம் அதுலேயே இருக்கட்டும்.
ம். கருவேப்பிலை.
கருவேப்பிலை இதையும் விட்டு காமிக்கலாமா? வாசனையா இருக்கும் இந்த வாட்டர்.
ம்.
கருவேப்பிலை வாசனை உங்களுக்கு தெரியும்.
இது எவ்வளவு நேரம் இருக்கணும்?
இதுல வந்து ஆக்சுவலா வந்து டூ ஹவர்ஸ் இருந்தாதான் அது நல்ல ஒரு சோக்கிங் லெவல்ல வந்து உங்களுக்கு அது கரெக்டா இறங்கும்.
ஓகே.
இப்போ நம் நம்ம வந்து உடனே இதை ஃபில்டர் பண்ணிட்டோம். இப்படி பண்ணக்கூடாது, கொஞ்ச நேரம் இருக்கணும்.
ம். ம். கொஞ்ச நேரம் இருக்கணும், ஊறணும் நல்லா. ம்.